அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை வணங்கி ASTRO SPIRITUAL YouTube சேனலிலிருந்து ராம் தர்ஷன் பேசுகிறேன். இன்றைய பதிவு, இந்த பூலோகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்கும் ஜென்ம நட்சத்திரம் உண்டு அல்லவா? அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான ஆக்டிவேட் செய்யக்கூடிய என்னென்ன உணவுகள், பழங்கள் சாப்பிடுவதால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உரிய பழம் முந்திரி பழம். ஆக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த முந்திரி பழத்தை சாப்பிடலாம். முந்திரி பழம் கிடைக்கவில்லை என்றால் முந்திரியை சாப்பிடலாம். பரணி நெல்லிக்காய் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு உரியதாகும். நீங்கள் சிறிய அல்லது பெரிய நெல்லிக்காயை அடிக்கடி சாப்பிட்டு வரலாம். கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய பழம் அத்திப்பழமாகும். அதேபோல் பேரிச்சம்பழமும் சாப்பிடலாம். ரோகிணி நட்சத்திரத்திற்கு உரிய பழம் நாவல் பழம், அது சாப்பிட்டு வரலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்குரிய பழம் தேங்காய் மற்றும் இளநீர் குடித்து வரலாம், சாப்பிட்டு வரலாம். திருவாதிரை நட்சத்திரத்துக்குரிய பழம் வாழைப்பழம், தினந்தோறும் சாப்பிட்டு வரலாம். புனர்பூசம் நட்சத்திரத்துக்குரியது கரும்பு ஆகும். இது பழம் வகையை சேர்ந்தது இல்லை என்றாலும் கரும்பு உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஒரு உணவுப் பொருளாகும். பூசம் நட்சத்திரத்துக்கு உரிய பழம் விளாம்பழம். பூசம் நட்சத்திரக்காரர்கள் சாப்பிடலாம். இது உங்கள் நட்சத்திரத்துக்கு உரிய பழமாகும். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு உரியவர்கள் பழம் பலன் தராது. அவர்களுக்கு முருங்கைக்காய் தான் பலன் தரக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால் முருங்கைக்காய் சாம்பார் செய்து சாப்பிட்டு வரலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீர்ப்பூசணி காய் தான் உரிய பொருள் ஆகும். மேலும் இந்த நீர்ப்பூசணியுடன் மாங்காயும் சேர்த்து சாப்பிடலாம். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய பழம் எலுமிச்சை பழம் ஆகும். இது நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். உத்திரம் நட்சத்திரத்துக்குரிய பழம் மாதுளம் பழம். அஸ்த நட்சத்திரத்துக்கு உரிய பழம் ஆரஞ்சு பழமாகும். சித்திரை நட்சத்திரத்துக்குரிய பழம் பப்பாளி. அந்த பழத்தை சாப்பிட்டு வர வேண்டும். சுவாதி நட்சத்திரத்துக்கு உரிய பழம் உலர் திராட்சை மற்றும் நிலக்கடலை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உரியதாகும். விசாக நட்சத்திரக்காரர்கள் விளாம்பழம் மற்றும் சப்போட்டா பழம் விசாக நட்சத்திரக்காரர்கள் சாப்பிட்டு வரலாம். அனுஷம் நட்சத்திரக்காரர்கள் நுங்கு பழம் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய பழமாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வல்லாரிக்கீரை மற்றும் ஜெரி பழம் சாப்பிட்டு வரலாம். மூல நட்சத்திரக்காரர்கள் கொய்யா பழம் சாப்பிட்டு வரலாம். பூராட நட்சத்திரக்காரர்கள் வெள்ளரி பழம் மற்றும் வெள்ளரிக்காய் காளான் சாப்பிட்டு வரலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் பலாப்பழம் சாப்பிட்டு வரலாம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் சீதாப்பழம் சாப்பிட்டு வருவதால் மேலும் வெற்றிலையும் சாப்பிட்டு வரலாம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தக்காளி பழம் அது உணவில் சேர்த்து சாப்பிட்டு வரலாம். சதய நட்சத்திரக்காரர்கள் திராட்சை பழத்தை சாப்பிட்டு வரலாம். பூரட்டாதி நட்சத்திரம் அவர்கள் மாம்பழத்தை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சாப்பிட்டு வரலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்னாசி பழம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த பழமாகும். ரேவதி இலந்தை பழத்தை சாப்பிட்டு வருவதால் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்கலாம். ஆகவே மேற்கண்ட 27 நட்சத்திரக்காரர்கள் அவர்களுக்கு உரிய என்ன பழம் என்று அறிந்து சாப்பிட்டு வருவதால் நல்ல நிலை முன்னேற்றமான சூழ்நிலை வாழ்வில் உருவாகும் என்பதை இந்த பதிவில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.